எல்லாத்துக்கும் என் குடும்பத்தின் சார்பாக ஸ்தோத்திரம் சொல்லிக்கிறேன். இன்னைக்கு ஆகஸ்ட் இருபது. நாங்கள் இன்னைக்கு தான் ரட்சிக்கப்பட்டோம், ஞானஸ்தானம் எடுத்தோம். வாழ்வா சாவான்னு தெரியாமல் ஒரு வருஷம் கஷ்டப்பட்டோம் நாங்கள். அதுக்கப்புறம் ஏசப்பா வந்து எங்களை தொட்டு தூக்கினார். அவர் கொடுத்த நாள் இது, அவர் கொடுத்த வாழ்க்கை, அவர் கொடுத்த உயிர், அவர் கொடுத்த மறுபிறவி. நாங்கள் என்னோட குடும்பத்தில் இருக்கவங்க பர்த்டேவை நாங்கள் எவ்வளோ செலிப்ரேட்டாக கொண்டாடுவோமோ அதே சிறப்போட நாங்கள் இந்த ரட்சிக்கப்பட்ட இந்த நாளை ரொம்ப ஸ்பெஷலாக கொண்டாடுறோம். ஸ்பெஷல் ப்ரேயர் இருக்குது. என் இயேசு கிறிஸ்துவின் சித்தத்தின்படி இது நாங்கள் வருஷா வருஷம் கொண்டாடணும், என் தலைமுறை தலைமுறையாக கொண்டாடணும். இந்த நாள் கர்த்தர் தந்த நாள், இதிலே களி கூறுவோம். புலம்பல் இல்லை, இனி அழுகை இல்லை, இன்று புசித்து மகிழ்ந்து கொண்டாடுவோம். ஆமேன், ஹல்லேலூயா.